அப்படியே ஓரம் கட்டிடுங்க. இன்னொரு வண்டி நம்ம கம்பெனி வண்டி வந்துருச்சு. நைட் ரெண்டு மணிக்கு வந்திருக்கிறோம். அஞ்சு வண்டி இருக்குது. என்னென்ன நடக்க போதோ பார்ப்போம். நம்மளுக்கு ஆறாவது வண்டி, நம்ம கம்பெனி வண்டி கூட வந்து ஏழாவது வண்டி. இன்னும் உள்ளே எத்தனை வண்டி நிற்குதோ இறக்குற வண்டிங்க. ஒரே இடத்துக்கு எத்தனை வண்டிங்க லோடாகி வந்திருக்கு பாருங்க. நம்ம சித்தூரில் இத்தனை வண்டி நீ இறக்குவாங்களான்றது எனக்கு டவுட்டு தான். என்ன பண்ணுறது, ஜூஸ் பேரில் ஏற்றிக்கிட்டு இத்தனை வண்டி வந்திருக்கு. நானே ஒரு வண்டி ரெண்டு வண்டி வந்துருக்குன்னு நினச்சேன். நம்ம வண்டியே பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வண்டி எனது, ஆறாவது வண்டி என் கம்பெனி வண்டி பின்னாடி நிற்கிது. பார்ப்போம் இன்றைக்கி என்னென்ன நடக்க போதோ, என்னென்ன செய்ய போகிறாங்களோ பார்க்கலாம். காலையில் இப்போ சரியாக ஏழு மணி ஆகுது. இங்கே சித்தூரில் ஜூஸ் இறக்கிறதுக்காக வந்தோம். நம்ம வண்டியில் பாருங்கள் எட்ஜு வரைக்கும் வந்திருக்குங்களா பேரலு. அதே பக்கத்து வண்டி முன்னாடி நிற்கக்கூடிய வண்டியில் பாருங்கள், அதே நூற்றி நாலு பேரல் தான். அந்த வண்டி கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாட்டேங்குதுங்க. சேம் சைஸ் தானா நம்மளும் அதை பார்க்குறதுக்கு ஒரே லென்த்து மாதிரி தான் தெரியுது. என்னமோ ஆடப்பாய்களா. அவர் பாருங்க எடுத்து போர்வை கட்டிட்டார். அவ்வளோதான் நமக்கு. எட்டாவது வண்டி எப்போ யாரை கூப்பிட்றாங்களா கூட போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து கட்டிட்டு தூங்கிட்டாராட்டங்குது. வேறு வழி தெரியல தான், பார்ப்போம். டீ குடித்து பார்த்தோம், எங்கேயுமே வந்து ஒன்றும் எங்களுக்கு பிடிக்கல. அதனால் வந்து வண்டியிலே வந்து ரெடிமேட் பால் பால் பவுடரை வச்சு டீ போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் பாத்திரம்லாம் கழுவி முடிஞ்சிருச்சு. எல்லாம் அவங்கவுங்க சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வண்டியிலையும் இதுக்கு மேலே சமையலுக்கான ஒர்க்கு நடக்கும். பின்னாடி இருக்கிற வண்டியிலையும் பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. போல்ட்டு டைட் பண்ணிடுவோமா? முதல்ல இது வெளியே எடுத்து போடலாம். இது ஒரு குச்சி வேணும் அதை எடுக்கிறதுக்கு. போல்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு குச்சியை கூட காணும். நம்ம தேடுற நேரத்தில் தான் வெளியே எடுத்துடலாம். அதையே அந்த பக்கம் ஒயர் இருக்க மாட்டேங்குது. முதல்ல போயிட்டு போல்ட் எடுத்துகிட்டு வருவோம். உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். அது உள்ளுக்குள்ளே அந்த சைடு வந்து போடணும். உள்ளே ஒரு வழியாக நுழைஞ்சு வந்துட்டேன். அந்த போல்ட்டை எடுக்கணும் வெளியே.
எடுத்துட்டேங்க. இதுதான் கட்டாய், இது அடிக்கடி கட்டாகி போகுதுங்க. என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல, அடிக்கடி கட்டாகி தொலைஞ்சிருது. ஐயோ ஐயோ ஐயோ, வாங்கிட்டு வந்தாச்சு. போட்டு டைட் பண்ணி இல்லைன்னு வைங்களேன், அப்படியே ஓன ஓன அப்படியே சேர்ந்து கட்டாகிட்டே இருக்கும். இப்போ இப்போ இது போட்டுட்டேன். நான் வெளியே போய் டைட் பண்ணணும்னு வைங்களேன், இந்த பக்கம் உள்ளேயும் சுற்றும். உள்ளே சுற்றுறதுக்கு ஒரு ஆப் வச்சுட்டு போகணும், சுத்தாமல் இருக்கிறதுக்கு. போகும் பாதையில் மனசு போகுதே மானே. வச்சுட்டேன். நீ நடந்து போகையில் டைட் பண்ணுவோம். ஒரு தூக்கி தூக்கி இருப்பது அப்புறம் ரைட் போய் டைட் பண்ணிடலாமா? ஹுக்கும் டிரைவருக்கா ஹுக்கும். உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு வெளியே போகிறதுக்குள்ளே ஒரு வழியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். டைட் பண்ணுவோம். அவங்க சமைக்கிறாங்க, அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சமைக்கிறவங்க சமைக்கட்டும், அப்படியே நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கலாம். டைட் பண்ணி டைட் பண்ணி இறக்கிறோம். நம்ம எல்லாமே இறக்கிடுவாங்களாம்மா, கேட்டிங்களா? லோடு பார்த்தீங்கன்னா இறக்குறதுக்காக உள்ளே கம்பெனிக்குள்ளே போயிட்டுருக்குறோம். கரெக்டாக சாப்பாடு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் அந்த நான் அந்த போல்ட்டு மாட்டிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த கேப்பில் வண்டியை கூப்பிட்டாங்க. சரி போல்ட்டு நானும் ஃபிக்ஸ் பண்ணி முடிஞ்சிருச்சு. இப்போ அதான் உள்ளே கொண்டு போகிறதுக்காக மெயின் கேட்டில் நிற்கிறேன். மெயின் கேட்னா இன்னும் கேட்டு போகல, பார்க்கலாம் நீ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. உள்ளே போனவொடனே தார்பை ஆகுறாங்க.
ஒரு வழியாக கழட்டியாச்சுங்க. ஆங்கிள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா, ரெண்டு பக்கம் ஆங்கிள் கழட்டுறதுக்கு பதிலாக ஒரு பக்கம் மட்டும் கழட்டினா போதும்னு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் கழட்டி ஓரமாக எடுத்து வச்சிருக்கிறோம். இறக்கிட்டு திரும்பி வெளியே போயிட்டு அது எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணணும். அது இல்லாமல் மாற்றி மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறிட்டு இருக்குது. ஏன்னா அதில் ஆர் ஒன் ஆர் டூ இல்லை எல் ஒன் அந்த மாதிரி எழுதுவோம் இல்லையா, லெஃப்ட் ரைட்டுன்னு தெரியறதுக்காக. அதில் அது அழிஞ்சிட்ருக்கு. அழிஞ்சதுனால என்ன ஆகி போச்சு, மாற்றி மாற்றி ஃபிட் பண்ணிட்டோம். அது திருப்பி இந்த பக்கமும் கழட்டி தான் அதை சரி பண்ணி ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்க்கலாம். இதில் இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, மொத்தம் எட்டு வண்டி இருந்தது, ஏழு வண்டி இருந்தது. எங்களுக்கு கடைசியாக நின்றுக்கிட்டு இருந்தது. அவங்க ஃபோன் பண்ணாங்க, வண்டி எடுத்துகிட்டு உள்ளே வாங்க அப்படின்ட்டு. நமக்கு வண்டிக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் அப்படியே நிற்கிது. என்னடான்னு சொல்லி பார்த்தா அது மெட்டீரியல் வேறையாம்மா. அதனால் அவங்களுக்கு எந்த மெட்டீரியல் அர்ஜென்ட்டாக இருக்குதோ அந்த மெட்டீரியல் தான் இறக்குவாங்களாமா. அதனால் வண்டி உடனே உள்ளே விட்டாச்சு. கலட்டியும் முடிஞ்சிருச்சு, தார்பாயும் மடித்து வச்சாச்சு. எத்தனை மணிக்கு இறக்குவாங்கன்னு சொல்லி கேட்டால் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வருவாங்க ஆளுங்க. அவங்க எத்தனை மணிக்கு இறக்குறாங்களோ அவங்களுடைய விருப்பம், அது இறக்கிட்டு சொல்லுவாங்க வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படின்னா. சரி ஓகே, என்ன பண்ணுறது, கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். ஒரு வழியாக இறக்கி முடிஞ்சிருச்சுங்க. தான் வெளியே போகிறோம். இன்னும் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா இன்னும் மாட்டலைங்க. அது ஒரு பெரிய சிரமமாக இருக்குது ஆங்கிள் மாட்டுறது. வெளியே நிப்பாட்டி இங்கே வந்து மாட்டுவோம். லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்பிட்டோம் அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டா போகணும். சித்தூர்லேருந்து அப்படியே தாண்டி போயிட்டுருக்கோம். கடப்பா ரோடெல்லாம் தாண்டி போயிட்டுருக்குறோம்.